Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி இல்லையா, அதனால இன்றைக்கி வந்து நம்ம வந்து அவலும் கேரட்டும் வச்சு ஒரு பாயாசம் பண்ணிடலான்ட்டு வாங்க. பாயாசம் எப்படி பண்ணுறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்ன பொருள் வேணுங்கிறது பார்த்துடலாம். நான் வந்து மீடியம் சைஸில் 2 கேரட்டு நல்ல சின்ன இது இந்த கேரட் துருவி சின்ன ஓட்டையாக இருக்கும் இல்லைங்களா, அதில் போட்டு துருவி வச்சிருக்கிறேன். அதனால் உங்களுக்கு கம்மியாக தெரியுது. நீங்கள் இதுவே கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும்போது அந்த மாதிரி இதில் வச்சு துருவி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தெரியும். ஓகேவா? முக்கால் கப்பு அவல் எடுத்துக்கிறேன். மெசரிங் கப்பில் அது முக்கால் கப்பு. சரிங்களா? இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பத்தை வச்சு கல் வச்சுக்கலாம். கல் காயட்டும். அதுக்குள்ளே வந்து இந்த அவலில் ஏதாவது கொழுப்பாக இருக்குதான்னு பார்த்து பொறிக்கலாம். எல்லாம் நீட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் பொறிக்கலாம். ஏதாவது டஸ்ட் இருந்தால் எடுத்துடலாம். நெல் உம்மி இந்த மாதிரி ஏதாவது இருக்கும், அது இருந்தால் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது கல் காஞ்சிருச்சு. நம்ம வந்து இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெய் வந்து நெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நெய் நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறோம் பாருங்கள், முந்திரி பருப்பு வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம வறுத்து வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுபடட்டும். இப்போ முந்திரி பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. திராட்சை கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது நல்லா உப்பி வரட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா பாருங்கள், திராட்சை நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதே கல்லில் நான் இந்த அவலையும் போட்டு வறுத்துக்கிறேன். நெய்யிலேயே வறுத்துக்கலாம் அவலையும். இப்போ அவல் நல்லா வறுந்துருச்சு. இப்போ வந்து இந்த கேரட் இருக்குது, இதையும் போட்டு வறுத்துக்கலாம்.
இந்த கேரட்டும் அவலும் நெய்யில் வறுக்கும்போது வாசனை செம்மையாக இருக்கும். இந்த கேரட்டு நெய்யில் வறுத்து வரும்போது வந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அடுப்பு இப்போவும் நான் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்க, நான் வந்து இப்போ கப் பால் ஊற்ற போகிறேன். பாலில் வேகட்டும். 2 கப் பால் ஊற்றிட்டேன். பாலில் நல்லா வேகட்டும். நம்ம எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் பால் ஊற்றிருக்கேன். ஓகேவா? நல்லா வெந்து வரட்டும். நம்ம அடுப்பை பெருசு பண்ணிக்கலாம். நல்லா வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம், வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், நான் ஒரு 2 ஏலக்காயை ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை உள்ள சேர்த்துக்கலாம். ஏலக்காய் போட்டதும் நல்ல ஒரு மணம். நான் வந்து இப்போ வந்து இது சுகர் தான் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா என்கிட்ட நாட்டு சர்க்கரை இருக்குது, அது மூலிகை சர்க்கரை தான் இருக்குது, அதனால் அது வேண்டாம். நீங்கள் வந்து நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேவைன்னா நாட்டு சர்க்கரையோ வெல்லம் அந்த மாதிரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் முக்கால் மெசரிங் கப் அரை கப்புல வந்து பாதி, சரிங்களா? சுகர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நாட்டு சர்க்கரைனா கரைச்சி. இப்போ நல்லா கொதி வரட்டும். நல்லா ஒரு கொதி வந்ததும் வந்து நம்ம இந்த இதை முந்திரி திராட்சையை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? கொதி வரட்டும்.
பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய அவல் கேரட் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுகர் நான் வந்து அளவாக தான் போட்டுருக்கிறேன். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணனாலும் பண்ணிக்கோங்க, இல்லை கம்மி பண்ணனாலும் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஒரு விஷயத்தை மறந்துட்டேன், கொஞ்சமாக வந்து சால்ட்டு போடணும். ஸ்வீட் எப்போ பண்ணாலும் கொஞ்சமாக சால்ட்டு போட்டால் தான் ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கும் இல்லையா? அதனால் கொஞ்சமாக சால்ட் போட்டாச்சு. நல்லா ஏலக்காய் மணம் சூப்பராக இருக்குது. ஓகே, நல்லா வெந்து போச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை உள்ளே கொட்டிக்கலாம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நமக்கு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. நீங்கள் நாளைக்கு வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்திக்கு இதே மாதிரி பாயாசம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay okay, bye friends, thank you. அடுத்த வீடியோவை சந்திப்போம்.